தென்காசி தெற்கு மாவட்ட கீழப்பாவூர் பேரூர் கழகம் மற்றும் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய பகுதியில் உறுப்பினர் அட்டைகளை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமை வகித்து கழக உறுப்பினர்கள் நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் KRP Prabhakaran, மாவட்ட அவைத்தலைவர் சண்முகசுந்தரம், பேரூர் கழக செயலாளர் ஜெயராமன், ஒன்றிய கழக செயலாளர் இருளப்பன் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் 2026இல் கழக மாபெரும் வெற்றியை பெறும். அதற்கு முத்தாய்ப்பாக கழக உறுப்பினர்கள் அட்டைகளை அனைவரும் அதன் உறுப்பினர்களிடம் சென்று ஒப்படைத்துவிட வேண்டும். இதன் மூலம் நமக்கான உறுப்பினர்கள் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.